யாத்திராகமம் 14:29. இஸ்ரவேல் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையின் வழியாய் நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. இஸ்ரவேல் புத்திரரை கடவுள் தான் எகிப்திலிருந்து புறப்பட செய்தாங்க. ஆனால் அவங்க போகிற வழியில அவங்களுக்கு முன்பாக வழியே இல்லாத சூழ்நிலையில அவங்க நிற்கிறாங்க. ஆனால் அவர்களுக்காக அந்த சமுத்திரம் இரண்டாக பிரிந்து மதிலாக நின்றதாம். இதுவரைக்கும் அவங்க இந்த அற்புதத்தை கேள்வியே பட்டிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கூட ஏசப்பாவை நம்பி சில விஷயங்கள் நீங்கள் செய்தீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இப்போது அடைக்கப்பட்ட மாதிரியான ஒரு சூழ்நிலை, எங்கே போகிறதுன்னு தெரியல, வழியே இல்லாமல் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறீங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வெட்டாந்தரையாய் மாற்றின அதே தேவன் உங்களுக்காகவும் சமுத்திரத்தை வெட்டாந்தரையாக மாற்றுவார். வழியே இல்லாமல் இருக்கிற அந்த இடத்துல வழியை கர்த்தர் உண்டு பண்ணுவார். அந்த வழியில உங்களை நடக்க பண்ணுவார். அது எல்லாருடைய கண்களுக்கும் ஆச்சரியமாக இருக்க போகிறது. விசுவாசிங்க, உங்க வாழ்க்கையில இது சீக்கிரத்துல நடக்க போகுது. ஆமேன். Have a blessed day. God bless you.